வணக்கம், இது உங்க Tamil Trends. இந்தியாவை நெருங்கி வரும் பேராபத்து, அம்பலமானது பாகிஸ்தானின் சதி. இன்னும் நீங்க இந்த தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. முன்பெல்லாம் பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்ட வெடிகுண்டுகள் தான் தீவிரவாதிகளுக்கு எளிதாக கிடைத்தது. அவற்றை தீவிரவாதிகள் தாக்குதலுக்கு பயன்படுத்தினர். அதனால் பாகிஸ்தான் ராணுவத்தின் பின்னணி உலகளவில் அம்பலமாகி வந்தது. அதை தடுக்க இப்போது சீன வெடிகுண்டுகளை பாகிஸ்தான் சப்ளை செய்து வருகிறது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் ரோந்து பணி, வாகன சோதனையில் ஈடுபடும் சிஆர்பிஎஃப் வீரர்கள், ராணுவ முகாம்கள், போலீசார் மீது பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். கடந்த 15 மாதங்களில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு அந்த இடங்களில் தடயங்களை சேகரித்து பாதுகாப்பு படையினர் ஆய்வு செய்த போது சீன வெடிகுண்டுகளை தீவிரவாதிகள் பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு சீனா அதிநவீன வெடிகுண்டுகள், வெடிபொருட்களை வழங்கி வருகிறது. அவற்றை காஷ்மீரில் தாக்குதல் நடத்த தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் வழங்கி வருவது இதன் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆவணங்களில் கூறப்பட்டுள்ள புள்ளி விவரத்தின்படி கடந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதுவரை 70 சீன வெடிகுண்டுகளை பாதுகாப்பு படையினர் கைப்பற்றியுள்ளனர். அத்துடன் கைத்துப்பாக்கிகள், இந்திய வீரர்களின் புல்லட் புரூஃப் கவசத்தை ஊடுருவி சென்று தாக்கும் சிறிய வகையிலான ஏவுகணை வடிவிலான குண்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதுபோன்ற ஆயுதங்களை பயன்படுத்த முறையான பயிற்சி தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் கையாள முடியும் என்ற காரணத்தினால் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் சீன ஆயுதங்களை வாங்கி குவித்து வருகின்றனர். இதனை வைத்து காஷ்மீர் மாநிலம் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளனர். இதனை தடுக்க இந்திய அரசு துரித கதியில் பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் ட்ரெண்ட்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.